மாற்றுக் கட்சியினை சார்ந்தவர்களும் ஏன் இந்த கிராமத்திலே நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று கேட்டார்கள். ஆளுகிறவர்களாகட்டும், ஏற்கனவே ஆண்டவர்களாகட்டும், இந்த பகுதியை சார்ந்த உங்களுக்கெல்லாம் நாங்கள் மெத்த பணிவோடு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது என்னவென்று சொன்னால், இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே 2016-17 நடைபெற்ற கூட்டுறவு சங்கத்திலே, கூட்டுறவு சங்க தேர்தலில் இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் CN பட்டடை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் 24 கிராமங்களை உள்ளடக்கியது. இந்த 24 கிராமங்களை உள்ளடக்கிய இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே அவரவர் சந்தா தொகையை செலுத்தி நீங்கள் எல்லாம் உறுப்பினர்களாக பதிவு செய்து வைத்திருப்பீர்கள். நீங்கள் உறுப்பினராக சேரும் பொழுது உங்களுக்கென்று அந்த வைப்பு தொகையோ அல்லது அந்த உறுப்பினர் கட்டணத்தையும் நீங்கள் செலுத்தியிருப்பீர்கள். இவற்றையெல்லாம் வைத்தும் அரசாங்கத்திலே கொடுக்கின்ற நிதியை வைத்துதான், இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதியிலே விவசாயிகளுக்கு என்று இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் துவங்கப்பட்டிருக்கும். அந்த சங்கத்திலே இந்த பகுதியிலே இருக்கின்ற வசதி படைத்தவர்கள், விவசாயிகள், நம்மிடத்திலே ஒரு சில வசதி படைத்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் உங்களிடத்திலே இருக்கின்ற பணத்தை இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே வைப்பு நிதியாக, டெபாசிட் தொகையாகவும் நீங்கள் செலுத்தியிருப்பீர்கள். இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் அரசால் நடத்தப்படுகிறது. கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே இந்த அரசுக்கு அரசு நிதி வழங்குகிறது. இதனுடைய நிர்வாகங்கள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களிலே இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே யார் உறுப்பினராக இருக்கிறார்கள் அவர்களை தலைவராக, நிர்வாக குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அதிகாரிகளோடு இணைந்து இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திற்கு என்று ஒரு செயலாளர் நியமிக்கப்பட்டிருப்பார். ஏனைய நிர்வாக பெருமக்கள் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே மேலும் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், அவர்களிடத்திலே வைப்பு தொகையை பெற வேண்டும், அந்த சந்தாதாரத்திலே வாங்கப்படுகின்ற பணத்தை வைத்து இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்தை மேலும் செம்மையாக நடைபெற வேண்டும், நடைபெற்றாக வேண்டும் என்பதற்குத்தான் அரசாங்கங்கள் இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு அர்பன் வங்கிகள் போன்றவற்றை எல்லாம் ஏற்படுத்தினார்கள். ஆனால் இந்த ஊரை, இந்த CN பட்டடை சங்கத்தை பொறுத்தவரை, VL129 கடன் வழங்கும் சங்கத்தை பொறுத்தவரை 2016-17 ஆண்டு நடைபெற்ற கூட்டுறவு சங்க தேர்தலிலே ஒருவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அவர் யார் என்று சொன்னால், இன்றைக்கு திமுகவினுடைய வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இருப்பவர். உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அவர் பெயரை நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த 24 ஊராட்சிகளோ கிராமங்களோ இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திற்கென்று வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் இருக்கின்ற ஊரிலே இருந்துதான் தலைவராகவோ நிர்வாக குழு உறுப்பினராகவோ தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார்கள். ஒரு 10-12 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவரிலே ஒருவர் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் ஒரு கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே செயலாளர் இருக்கிறார் என்று சொன்னால் தலைவரும் நிர்வாக குழுவும் செயலாளரும் தான் அங்கு நடைபெறுகின்ற நல்ல கெட்ட எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பினை ஏற்கக்கூடியவர்கள். கூட்டுறவு சங்க சட்ட விதியை எடுத்து பார்த்தோமானால் மற்ற சட்டங்களை விட கூட்டுறவிலே ஊழல் செய்துவிட்டு மாட்டிக்கொண்டால் எதுவுமே மிஞ்சாது என்பதை அவருடைய வாழ்நாள் முழுவதையும் அவர் விவசாயிகளுக்கு எதிராக இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு உப்பை தின்றவன் தண்ணியை குடித்து ஆக வேண்டும் என்ற பழமொழிக்கேற்ப நிச்சயமாக அவருக்கான தண்டனையை அவர் அனுபவித்துதான் தீருவார். இன்றைக்கு ஆட்சி இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், அந்த அதிகாரத்திற்கு பின்னாலே இருப்பவர்கள் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த பகுதியில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் நாங்கள் என்ன பேசுகிறோம் என்பதை நீங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த பகுதியை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் நன்றாக கவனியுங்கள். இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்தின் மூலமாக ரேஷன் கடைகளிலே பொருட்கள் வழங்கப்படுகிறது. அந்த ரேஷனிலே பொருட்கள் வழங்கப்படவில்லை என்று இந்த ஊரை சேர்ந்த பெரியவர் ஒருவர் இப்போதுதான் மேடையிலே பேசினார். இப்படி நடைபெற்ற ஊழல்களை இங்கே எதிரிலே உட்கார்ந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் எங்களிடத்திலே சைகை மொழியாக, வாய்மொழியாக அவர்கள் எல்லாம் எங்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மேடையிலே ஏறி அந்த குற்றச்சாட்டை அவர்கள் பலமாக சொல்வதற்கு அவர்களுக்கு இங்கே ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால்,
உண்மைதான்,
கேளுங்கள், உண்மைதான் என்று இப்போது கூட ஒரு பெரியம்மா சொல்லுகிறார்கள்.
ஆமா,
இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால்,
ஒரு அச்சம் இருக்குது எல்லாருக்கும் தான்.
இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே இருந்தவர், பொறுப்பிலே இருந்தவர் இந்த ஒன்றிய செயலாளர், பலம் வாய்ந்தவர். அவர் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற, இன்றைக்கு இரண்டாம் நிலையில் இருக்கின்ற ஒரு அமைச்சருடைய பாதுகாப்பிலே இருக்கிறார். எது நடந்தாலும் அவர் காப்பாற்றி விடுவார் என்ற தைரியத்திலே தான் அவர் தலைவராக இருந்த காலகட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே துரோகி எடப்பாடி ஆட்சியாக இருந்தாலும் எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த பகுதியுடைய மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்திருப்பார் என்று நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இங்கே பேசிய அன்பு சகோதரர் சதீஷ் அவர்கள் சொன்னார்கள், பேரவை செயலாளர், இங்கே அதிமுகவின் சார்பிலே போட்டியிட்டவர் மத்திய கூட்டுறவு வங்கியிலே தலைவராக இருந்தவர். ஆம், நான் கூட அந்த மத்திய கூட்டுறவு வங்கியிலே இயக்குநராக இருந்தவன், சோளிங்கர் கூட்டுறவு நகர வங்கியினுடைய தலைவராக இருந்தவன். இந்த பகுதியில் இருக்கின்ற உங்களுக்கெல்லாம் நான் மெத்த பணியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எது என்று சொன்னால், இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திற்கே நிதி உதவி அந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து தான் வழங்கப்படும். அப்படிப்பட்ட நபர் இங்கே எல்லா விஷயத்திற்கும் தானாகவே வந்து விடுகிறார். கூப்பிடுகிறார்களோ கூப்பிடவில்லையோ அவரே வந்து விடுகிறார் என்று சொன்னார்கள். வரட்டும், நல்லதுதான். ஆனால் இந்த பகுதியிலே இவ்வளவு பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இதை கண்டித்த அதிமுகவின் சார்பிலோ அல்லது வேறு கட்சியின் சார்பிலோ இதுவரைக்கும் எந்த கண்டன ஆர்ப்பாட்டமும் கண்டன பொதுக்கூட்டமும் நடைபெறவில்லை. உங்களுக்கு நாங்கள் ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், உங்கள் பகுதியைச் சேர்ந்த இந்த விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட திரு பாபு என்பவர் ஒன்றிய செயலாளராக இருப்பவர் எங்கள் தலைவர் அண்ணன் டிடி அவரிடத்தில் எடுத்து சொன்ன பின்னால் உடனடியாக ஆர்ப்பாட்டத்தையும் இந்த கண்டன கூட்டத்தையும் இன்றைக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே முறைகேடு நடந்தது என்று சொல்லி 2020ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்திலே இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்தை சேர்ந்த ஒரு உறுப்பினரான திரு EV Venkatesan என்பவர் உங்கள் பகுதியைச் சேர்ந்த ஒரு விவசாயி. அவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீதி பேராணை, ரிட் பெட்டிஷன் என்று சொல்லப்படுகிற நீதி பேராணையை ஏற்படுத்தி அந்த வழக்கு கடந்த ஆண்டு 10/6/2022 ஆண்டு நீதிமன்றத்திலே மாண்புமிகு நீதியரசர் சரவணன் அவர்கள் ஒரு உத்தரவினை பிறப்பித்து இந்த வழக்கிலே ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது, கூட்டம் நடைபெறுகிறது. இவ்வளவு இந்த பகுதியைச் சேர்ந்த உறுப்பினராக இருக்கின்ற மகளிரை சேர்ந்தவர்கள், இந்த கிராமத்தை சேர்ந்த நீங்கள் எல்லாம் ஆண்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள், உறுப்பினர்கள் எல்லாம். ஆனால் இப்போது சொல்லுகிறோம், உங்களுக்கு புரிந்திருக்கும் ஏன் நாங்கள் இந்த கிராமத்திலே இந்த கூட்டுறவு சங்கத்திற்கு எதிராக இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் உங்களுக்கு தெரிய வேண்டும், பாதிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாருமே விழிப்புணர்வோடு தான் இருக்கிறீர்கள். இன்றைக்கு சமூக வலைதளங்கள், ஊடகங்கள், செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் எல்லாமே இன்றைக்கு வளர்ந்துவிட்ட ஒரு விஞ்ஞான காலத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் இங்கே இவ்வளவு பேரை நாங்கள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இங்கே செயல்பாட்டிலே இருக்கின்ற எந்த பத்திரிகையிலும் எந்த தொலைக்காட்சியிலும் எந்த ஊடகங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றிய செய்திகளோ நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம் என்ற விவரமோ வரவே வராது. ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கின்ற பத்திரிகையாளர்களை குறை சொல்ல வேண்டாம். அந்த பத்திரிகைகளுக்கு அதிபர்களாக இருப்பவர்களெல்லாம் ஆளுகின்ற விடியா திமுக, ஆண்ட துரோகி எடப்பாடி, மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச சக்தி பாரதிய ஜனதா, இந்த மூணு கட்சியுடைய தலைவர்கள் எத்தனை வாக்குறுதிகள் வைத்திருக்கிறார்கள். நோட்டாவுக்கு கீழே வாங்குகின்ற பாரதிய ஜனதா என்றெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாம் கவலை இல்லை. அவர்களுக்கு தேவை மேலிடத்திலே இருந்து நமது பத்திரிகைகளுக்கு என்ன சலுகை கிடைக்கிறது, அவர்களை எப்படி அவர்கள் செய்கின்ற தப்புகள் எல்லாம் காப்பாற்றப்படுகிறார்கள் என்பதற்கு தான் அந்த பத்திரிகை உலகம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நானும் கூட பார்ப்பேன், தினம் தினம் தொலைக்காட்சிகளிலே செய்திகளை பார்க்கும் போதும் தினசரி நாளிதழ்களை செய்திகளை பார்க்கிறதானால் 7 பேர் 8 பேரை வைத்துக் கொண்டு லெட்டர் கட்சியெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு கொடியை பிடித்துக் கொண்டிருந்தால் முதலிலே அவருடைய செய்தியை ஒளிபரப்பிக் கொண்டிருப்பார்கள். இதற்கு தான் பத்திரிகை. இதை நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், பத்திரிகை நாட்டினுடைய 4வது ஜனநாயக தூண் என்று சொல்வார்கள். அவர்கள் தங்கள் கடமைகளை சரிவர செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கேட்டால், சார் நாங்கள் செய்திகளை அனுப்புகிறோம், எங்கள் மேலிடத்திலே போட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அப்போது ஒவ்வொரு செய்தித்தாள் நிறுவனங்களும் அவர்கள் அந்தந்த கட்சிக்கென்று அவர்களாக தினத்தை மற்ற பத்திரிகைகள் எல்லாம் நடந்துவிட்டு செல்லலாமே. இதை ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியை சார்ந்த நிர்வாக பெருமக்கள், இங்கு வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்கள் எல்லாம் உயர் நீதிமன்றத்திலே இந்த பகுதியைச் சேர்ந்த EV Venkatesan என்பவர்கள் வழக்கு தொடர்ந்து அதிலே லஞ்ச ஒழிப்புத்துறையை முதல் பெட்டிஷனராக சேர்த்திருக்கிறார்கள். JR என்று சொல்லப்படுகிற இணை பதிவாளரை சேர்த்திருக்கிறார்கள். இந்த கடன் கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்துடைய தலைவராக இருக்கின்ற திரு கருணாகரன் என்பவர் பெயரை மூன்றாவதாக சேர்த்திருக்கிறார்கள். இவற்றுக்கென்று ஒரு உத்தரவு 10/6/2022 ஆண்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கூட நீங்கள் ஒரு 200 பேர் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் காவல்துறையில குறிப்பு எழுதுவார்கள், ஒரு 50 பேர் கலந்து கொண்டார்கள், 20 பேர் கலந்து கொண்டார்கள், நிர்வாகிகள் 15 பேர் கலந்து கொண்டார்கள். ஏன் என்று சொன்னால் 200 பேர் 300 பேர் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் ஏன் அவ்வளவு பேர் கலந்து கொண்டார்கள் என்று அவர்களை கடிந்து கொள்வார்கள் அவர்களுடைய மேலிடத்திலே. இது வாடிக்கை. அன்றைக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பிலே மாவட்ட குற்றப்பிரிவிற்கு டைரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னால் கூட காவல்துறையிலிருந்து CCIல இருந்து வந்து இங்கு விசாரணை நடத்தினார்கள், சென்று விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஜேஆர் என்று சொல்லப்படுகிற இணைப்பதிவாளருக்கும் அவர்களாகவே நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே 54 லட்சம் ரூபாய், 52,74,703 ரூபாய். எவ்வளவு? 52,74,703 ரூபாய். 52 லட்சம் யாருடைய பணம் என்பதை இங்கே இருக்கிறவர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த கூட்டுறவு சங்கத்திலே தலைவராக இருந்தவர் செயலாளரை மட்டும் பணியிடை நீக்கம் சஸ்பெண்ட் செய்ய வைத்துவிட்டு அவர் தப்பித்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த பகுதியில் இருக்கின்ற கிராமப்புறத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பெண்களாகட்டும், இளைஞர்களாகட்டும், ஆண்களாகட்டும், இந்த பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் நீங்கள் எல்லாம் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். ஒரு செயலாளரை இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். அவருக்கென்று குடும்பம் இருக்கும். செயலாளர் தனியாக எல்லாம் இதெல்லாம் செய்துவிட முடியாது. அன்றைக்கு இருந்த தலைவர் சொல்லித்தான் அந்த செயலாளர் செய்திருப்பார். அந்த தலைவரை இதுவரை விசாரணை செய்யவில்லை. அவர் கைது செய்யப்பட்டு 2 நாள் 3 நாளிலே வெளியே வந்துவிட்டார். விசாரணை செய்கின்ற காவல்துறை நியாயமான விசாரணையை செய்தால் உங்களுடைய பணம் எவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, அந்த தலைவர் அதை எவ்வளவு கையாள செய்திருக்கிறார் என்பதை நிதர்சனமான உண்மை தெரிந்துவிடும். இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திலே 105 விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்குவது. இன்றைக்கு உரத்தட்டுப்பாடு, இயற்கையினுடைய சீற்றத்தால் மழை இல்லை, தண்ணீர் இல்லை. போர் போட்டால் அன்றைக்கு 500 அடியிலே 600 அடியிலே நாம் எல்லாம் இன்றைக்கு நீரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அந்த 105 பயிர்க்கடன் வழங்குவதிலே அந்த விவசாயிகளுக்கு கடன் கொடுத்தவாறு அவர்களாகவே போலியாக கையெழுத்தை போட்டு அந்த 105 விவசாயிகள் பேரிலே கொள்ளையடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரை காவல்துறை விசாரணை செய்யப்பட அந்த 105 நபர்கள் யார், அந்த 105 நபர்களிடத்தில் அவருடைய கையெழுத்து உண்மையானதானா என்பதை விசாரணை செய்திருக்கிறார்களா என்பதை நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதே போல மகளிர் குழுக்கள், குறிஞ்சி உதவிக்குழு, தேன்மொழி உதவிக்குழு, மாங்காளி அம்மன் சுய உதவிக்குழு, இப்படியெல்லாம் 3 மகளிர் குழுக்களுக்கு பணம் வழங்கப்பட்டது போன்ற ஏற்படுத்தி அன்றைக்கு பதவியிலே இருந்த தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருப்பவர் கொள்ளை அடித்திருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் அவர் இந்த பகுதிக்கு வரும்போது நீங்கள் கேள்விகளை கேட்டால்தான் அந்த மகளிர் குழுக்களுக்கு, மகளிர் குழுக்களை இன்றைக்கு சட்டத்தை என்ன சொல்வது என்று சொன்னால், யார் எந்த மகளிர் குழு பேரிலே கடன் பெற்றிருக்கிறார்களோ உங்களிடத்திலே இருந்துதான் அதை வசூலிப்பதற்கு சட்டம் உதவி செய்யும். ஆனால் உண்மையிலேயே இந்த மகளிர் குழுவை சேர்ந்தவர்கள் கடன் பெறவே இல்லை, அவரிடத்திலே நிதி போய் சேரவே இல்லை. இப்படிப்பட்ட கையாடலை செய்திருக்கின்ற இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்தினுடைய தலைவரை கைது செய்தது மட்டும் போதாது, உண்மையான விசாரணையை ஏற்படுத்தி அவரிடத்திலே இருந்து இந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திற்கு அவர்கள் கையாடல் செய்த பயிர்க்கடன், மகளிர் குழுக்களுக்கான கடன், இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு விவசாயியும் விவசாயத்தை தாண்டி கால்நடைகளை பராமரித்து வருவார்கள். அந்த கால்நடையை பராமரித்து ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டு அந்த மாடு கறக்கின்ற பாலினை கூட்டுறவு சங்கத்தில் இருக்கின்ற கூட்டுறவு கடன் பால் வழங்கும் சங்கத்திற்கோ அல்லது வியாபாரிகளாக இருக்கின்ற நபர்களுக்கு அந்த பாலை ஊற்றி அந்த விவசாயத்தில் இருக்கின்ற இல்லத்திலே இருக்கின்ற பெண்கள் அதை பராமரித்து வருவார்கள். இதுதான் நம் கிராமப்புறங்களிலே விவசாயிகள் செய்து கொண்டு வருகின்ற ஒரு உன்னதமான பணி. இப்படிப்பட்ட கால்நடைகளுக்கு அந்த கடன் வழங்குவதிலே முறைகேடு செய்து கடன் வழங்கியதாக அதே விவசாயிகள் பேரிலே போலி கையொப்பமிட்டு மாட்டுக்கடன், ஆட்டுக்கடன், அந்த பயிர்க்கடனை தாண்டி மகளிர் குழுக்களுடைய கடனை தாண்டி பெண்கள் பராமரிக்கின்ற அந்த கால்நடைகளை கூட, விவசாயிகளுக்கு ஜீவாதாரமாக இருக்கின்ற கால்நடைகளை கூட, கால்நடை வழங்குகின்ற கடன்களை கூட ஊழலை செய்திருக்கிறார்கள். இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள்.